நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் குரூப்பு. அது வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா business B to B and B to C, சரிங்களா? தமிழ்நாடு ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் குரூப்பில் ஒரு பொருள் இப்போ அதிகமாக தேடிட்டு இருக்க பொருள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம். நாலு மணி நேரம் தான் போஸ்ட் ஆயிருக்கு. ஸோ ரீச்ன்னு பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. டைரெக்டாக அவருக்கு கால்ஸும் போயிருக்கும், இன்பாக்ஸ்லேயும் போயிருக்கும். அது தாண்டி கமெண்டும் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சரிங்களா? ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஃப்ரீயாகவே ஃபேஸ்புக்கில் ப்ராப்பரான குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒரு நாலு குரூப்பில் சேர்ந்துக்கங்க, இல்லைன்னா அஞ்சு. நீங்கள் ப்ராப்பராக போஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் உட்கார்ந்த இடத்துலேருந்தே உங்கள் பிஸ்னஸை நீங்கள் நினைக்கிற இடத்துல நினைக்கிற பர்சனுக்கு ரீச் பண்ண வைக்க முடியும். அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. தென் உங்கள் பிஸ்னஸை ஈஸியாக அடுத்த லெவலில் கொண்டு போகலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்னைக்கு நான் வந்து பார்த்த இந்த குரூப்பில் பார்க்கும்போது இந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன், எப்படி போஸ்ட் பண்ணுறது, எப்படி ஒர்க் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்னாடி நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பற்றி கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை நான் அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களோடது பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா விருப்பப்பட்டால் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். Thank you.